மக நட்சத்திரத்துக்காரங்க ஒரு கரும்பு வாங்கி ஒரு 5-6 பீஸ் அழகாக கத்தையை கட் பண்ணி ஒரு வெத்தலை பாக்கு வச்சு பிள்ளையார் கோயிலுக்கு தரலாம்.
ம். கண்டிப்பாக.
மக நட்சத்திரத்துக்காரங்க. பூர நட்சத்திரத்துக்காரங்க ஒரு அரை கிலோ மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கு காணிக்கை வச்சு தானம் செய்யலாம் அம்பாள் ஆலயத்தில். அதே மாதிரி உத்தர நட்சத்திரத்துக்காரங்க பஞ்சபாத்திர உத்தரணி, அது வீட்டில் நாம் சாமி ரூமில் வைப்போம் இல்லை, ஒரு கிண்ணம் ஒரு கரண்டி தட்டு, அதை பஞ்சபாத்திர உத்தரணின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்கம்மா.
அந்த பஞ்சபாத்திர உத்தரணியும் தாம்பூலமும் உத்தர நட்சத்திரத்துக்காரங்க தானம் செய்யணும். அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தானம் செய்யலாம், அல்லது அந்த நட்சத்திரத்துக்காரங்க அது அவங்க ஸ்பெசிஃபிக்காகவும் செய்யலாம். ஏன்னா அடுத்த லெவல் இவங்க ஏறணும் படி.
எந்த உலோகம்னு இருக்காம்மா? ஒரு சில இதுல காப்பர் இருக்கு, தாமிரம் இருக்கு.
பொதுவாக செம்பில் வாங்கி கொடுக்கறதே விசேஷம்.
விசேஷம்.
ஆமாம்.
நல்லது.
அதே போல் அஸ்த நட்சத்திரம், அதாவது திருக்குறள் புக்கு, வேத பாராயணம் புக்கு, ஸ்லோகம் புக்கு, பகவத்கீதை புக்கு, சகஸ்ரநாம புக்கு, ஏதாவது ஒரு புக்கு தாம்பூலம் காணிக்க வச்சு அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க தானம் ஆலயத்துக்கு தரலாம்.
ம்.
இல்லை வயசு பசங்க படிக்கிற பசங்களுக்கு அந்த புக்கை தானமாக கொடுத்தா இன்னும் விசேஷம். சித்திரை நட்சத்திரத்துக்காரங்க கம்பளி தானம் பண்ணணும். கம்பளி போர்வை வாங்கி வெத்தலை பாக்கு காணிக்கையோட தானம் தரணும் சித்திரை நட்சத்திரத்துக்கு. சுவாதி நட்சத்திரத்துக்கு வெல்லம் தாம்பூலம் காணிக்க வச்சு அதை சுவாமி ஆலயத்துக்கு தானம் செய்யலாம். விசாக நட்சத்திரத்தன்னைக்கு முகம் பார்க்கும் கண்ணாடி வெத்தலை பாக்கு காணிக்கை இதை அழகாக தானம் செய்யலாம். அனுஷ நட்சத்திரத்துக்காரங்க ஒரு சுவாமி படம், ஏதாவது ஒரு படம் அதில் வெத்தலை பாக்கு காணிக்கை வச்சு கொடுக்கலாம்.